ஃபோட்டோகிராஃபி கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது, பட் கையில் கேமரா இல்லை. கேமரா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, யூஸ் பண்ணி பார்க்காம எப்படி வாங்குறது? நீங்கள் இப்போ தான் கேமரா வாங்கியிருக்கீங்க, பட் ஆனால் செட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு புரியவே இல்லை. இந்த மூணு சுச்சுவேஷனுக்கும் இந்த வீடியோவில் ஒரு ஃபன் அண்ட் அமேசிங்கான சொல்யூஷன் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் ரொம்ப ஒரு அன்யூஷுவல் அண்ட் ரொம்ப குவிக்கான மெத்தடில் வந்து ஃபோட்டோகிராஃபி கற்றுக்க போகிறீங்க. என் பேர் Muthuraman and I am a wedding and architecture photographer with 14 years of experience. நான் சொல்ல போகிற இந்த ஃபன்னான சொல்யூஷனுக்கு கேமரா கண்டிப்பாக தேவைப்படாது, பட் ஒரு லேப்டாப் அல்லது டேப்லெட் அண்ட் இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கண்டிப்பாக அவசியம். இப்போ ஃபோட்டோகிராஃபி புரியாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று, அந்த ப்ராசஸ் என்ன, ஃபோட்டோகிராஃபி எப்படி நடக்குது அப்படின்றது புரியாமல் இருக்கிறது. இன்னொன்று, கேமராவில் இருக்க செட்டிங்ஸை வந்து மேனேஜ் பண்ண முடியாமல் இருக்கிறது. இதை பெட்டர் ஆக்குறதுக்கு என்னோடய ஃப்ரெண்ட் வந்து சஜஸ்ட் பண்ண ஒரு விஷயம் தான் ஆன்லைன் கேமரா சிமுலேஷன். ஸோ இந்த வீடியோவில் அந்த ஃபன்னான சொல்யூஷன் அப்படின்றது இவ்வளோ தான், கேமரா சிமுலேஷன்ஸ். இது ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம கார் டிரைவிங் கற்றுக்க போகிறோம் அப்படின்னா அந்த கார் டிரைவிங் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிமுலேஷன், கார் சிமுலேஷன் வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் வீடியோ கேம் மாதிரி ஒரு ரோடு இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து ரியலாக பார்க்கும்போது ஒரு கிளச்சு, ஸ்டியரிங் வீல், பிரேக் இதெல்லாமே இருக்கும். நீங்கள் சீட் பண்ணி அந்த காரை வந்து டிரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து நான் 15 இயர்ஸ் முன்னாடி ஒரு வெப்சைட்டில் வந்து ட்ரை பண்ணேன். இப்போ நான் காமிக்க போகிற வெப்சைட் வந்து andersonimages.com அப்படின்ற ஒரு வெப்சைட். இந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ that நீங்களும் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி என் கூட வந்து ட்ராவல் பண்ணலாம். லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து நீங்கள் வந்து வியூ ஃபைண்டராக வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். அண்ட் நடுவில் வந்து செட்டிங்ஸ் இருக்குது. இந்த செட்டிங்ஸை வந்து நம்ம வந்து ஆல்டர் பண்ண ஆல்டர் பண்ண லெஃப்ட் சைடில் இருக்க இமேஜ் வந்து மாறும். இந்த இடத்துல ஃபோட்டோகிராஃபியை பற்றி நான் சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபோட்டோகிராஃபி கற்றுக்கிறதுல ஒரு மூணு பேசிக்கான லெவல் இருக்குது. லெவல் 1 பார்த்தீங்கன்னா லைட் மேனேஜ் பண்ணுறது. பேசிக்காக உங்கள் இமேஜில் லைட் வந்து ஜாஸ்தியாக இருக்கா, கம்மியாக இருக்கா, இல்லை ஆப்டாக இருக்கா அப்படின்றத மேனேஜ் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா லெவல் 1 வந்து முடிஞ்சு. லெவல் 2 வந்து லைட் போக மூணு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த விஷயம் வந்து நம்ம வைக்கிற செட்டிங்ஸ்லேயும் சரி, நம்ம எடுக்கிற டிசிஷன்லேயும் சரி, அது எப்படி பாதிக்குது அப்படின்றது. ஃபைனலாக மூணாவது லெவல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆஸ் அ ஃபோட்டோகிராஃபராக, ஆர்டிஸ்ட்டாக பர்டிகுலராக என்ன மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும் அண்ட் அதை எப்படி நம்ம வந்து கேமரா வச்சு அச்சீவ் பண்ணுறது அப்படின்றது தான் மூணாவது லெவல். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது ஃபோட்டோகிராஃபியோட ப்ராசஸ். இப்போ லைட் வந்து சப்ஜெக்ட் மேலே பட்டு அப்பர்ச்சர் அப்படின்ற ஓட்ட வழியாக கேமராக்குள்ளே போய் ஷட்டர் அப்படின்ற விண்டோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் சென்சார் மேலே பதிவாகிறது தான் ஃபோட்டோ. இப்போது இந்த சென்சாருக்கு மட்டும் ஒரு மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணுறதா அசியூம் பண்ணிக்கோங்க. அந்த மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணி மீட்டரை வச்சு நம்ம இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ணலாம். ஸோ இந்த ஒரு மீட்டருக்கு மட்டும் நீங்கள் ISO அப்படின்ற பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்பர்ச்சர் அப்படின்ற ஓட்டை, ஷட்டர் அப்படின்ற விண்டோ அண்ட் ஃபைனலி இந்த சென்சாரோட ISO, இது மூணு தான் ஃபோட்டோகிராஃபியில் முக்கியமான பில்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரைமரியாக இந்த மூணோட செட்டிங்ஸை தான் நம்ம வந்து மாற்றி ஃபோட்டோ எடுப்போம். இப்போது நம்ம அந்த வெப்சைட்டை திருப்பி பார்க்கலாம். இப்போ நீங்கள் அந்த கேமரா செட்டிங்ஸ் அடியில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி shutter speed, aperture and ISO இருக்குது. இந்த மூணு விஷயத்தை நம்ம மேனேஜ் பண்ணி தான் நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஷட்டர் ஸ்பீடை மூவ் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஷட்டர் ஸ்பீட் வந்து டுவர்ட்ஸ் the left நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா அந்த வியூ ஃபைண்டரில் இருக்க இமேஜ் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பிரைட் ஆகிட்டே போகுது. ஷட்டர் ஸ்பீடு நான் ரைட் சைடு மூவ் பண்ணி பார்க்குறேன். ரைட் சைடு மூவ் பண்ணால் ஆப்போசிட்டில் லைட் வந்து அப்படியே கம்மியாகுது, இமேஜ் வந்து டார்க் ஆகுது. அடுத்து நம்ம வந்து அப்பர்ச்சர் மூவ் பண்ணி பார்க்கலாம். அப்பர்ச்சர் வந்து லெஃப்ட் சைடு மூவ் பண்ணேன் அப்படின்னா லைட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி அப்பர்ச்சரை வந்து ரைட் சைடு மூவ் பண்ணால் லைட் வந்து கட் ஆகுது. இதுக்கு அடுத்து ஐஎஸ்ஓ வந்து லெஃப்டில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து ரைட்டில் மூவ் பண்ணி பார்க்கலாம். ரைட்டில் மூவ் பண்ண மூவ் பண்ண ஐஎஸ்ஓ வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அண்ட் ஸோ பிரைட்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஐஎஸ்ஓ வந்து லெஃப்ட்டுக்கு கொண்டு வரோம் அப்படின்னா லைட் வந்து கம்மியாகுது. மூவ் பண்ணி பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஷட்டர் ஸ்பீட், அப்பர்ச்சர், ஐஎஸ்ஓ இது வந்து லைட் ரிலேட்டடாக இருக்கும்போது எப்படி மூவ் ஆகுது அப்படின்றது தெரிஞ்சிடும். அண்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்கு இந்த வெப்சைட்லேயும் சரி அண்ட் உங்கள் கேமராலையும் சரி இந்த லெஃப்ட் கார்னரில் மேலே இருக்க அந்த ஒரு exposure மீட்டர் மாதிரி ஒன்று வந்து எப்போவுமே இருக்கும். உங்கள் கேமராலையும் இருக்குது, இந்த ஸ்க்ரீன்லேயும் இருக்குது. நீங்கள் செட்டிங்ஸை மாற்ற மாற்ற அந்த exposure மீட்டர் வந்து exposure எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கும். அதாவது பிரைட்னஸ் லெவல் வந்து ஜாஸ்தியாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படின்றது காமிக்கும். சென்டரில் இருந்தால் நமக்கு தேவையான exposure கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்னொரு தடவை காமிக்கிறேன். இப்போ நான் ஷட்டர் ஸ்பீடை வந்து நான் லெஃப்ட் மூவ் பண்ணுறேன். அந்த exposure மீட்டர் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் ஹை போகுது, அதாவது பிரைட் ஆகிட்டே இருக்குது, exposure ஜாஸ்தியாக இருக்குது, 1 ஸ்டாப் 2 ஸ்டாப் 3 ஸ்டாப்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு போகுது. 3 ஸ்டாப்ஸ்க்கு மேலே அதிகமாக இருக்குன்னா அது பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ அதே ஷட்டர் ஸ்பீட் வந்து நம்ம வந்து ரைட் மூவ் பண்ணுறோம் அப்படின்னா லைட் வந்து கட் ஆகிட்டே இருக்குது. கட் ஆகும்போது ஆப்வியஸாக இந்த exposure மீட்டரும் பார்த்தீங்கன்னா வந்து ரெடியூஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ -1 -2 -3 இருக்குது. அதை தாண்டி வந்து அது கீழே போகுது அப்படின்னா ரொம்ப லோ லைட்டாக இருக்குது அப்படின்றத காமிச்சிடும், பிளிங்க் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் உங்கள் பேசிக் லைட் மேனேஜ்மெண்ட். இதே நீங்கள் வந்து கேமராலையும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா லைட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். நம்ம லெவல் 1 ஃபோட்டோகிராஃபி பார்த்தோம். அடுத்து லெவல் 2 ஃபோட்டோகிராஃபி காமிக்கிறதுக்கு நான் என்னோட ஃபேவரட் கேமரா சிமுலேஷன் வெப்சைட்குள்ளே நம்ம வந்து போய் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டோட பேர் வந்து கேமரா சிம். அண்ட் இந்த வெப்சைட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக நிறையா இருக்குது. அதை பற்றி நான் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். பிஃபோர் that நம்ம அந்த ஆண்டர்சன் இமேஜஸ் அப்படின்ற வெப்சைட் பார்த்தோம். ரொம்ப பேசிக்காக இருந்தது, புரியுறதுக்கு ஈஸியாக இருந்தது. பட் அதில் கொஞ்சம் ஃப்ளாஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ டிஸ்கிரிப்ஷனில் நான் நிறையா கேமரா சிமுலேட்டர்ஸ் போட்டிருக்கேன். அது எல்லாமே ட்ரை பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கேமரா சிம் அப்படின்ற வெப்சைட் ஓப்பன் பண்ணோன்னே லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கேமரா சிம்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் அதை பார்க்கலாம், அதுக்கப்புறம் மீதியெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இப்போ நீங்கள் இந்த ஸ்டார்ட் the sim அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த சிமுலேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ நான் காமிச்ச ஆண்டர்சன் இமேஜஸ்க்கும் இதுக்கும் அந்த ஃப்ளா அப்படின்னு சொன்னது இதுதான். பேசிக்காக மூவ்மெண்ட் இருக்குது. மூவ்மெண்ட்டையும் நம்ம எப்படி சேர்த்து கேப்சர் பண்ணுறோம்னு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா தான் ஃபோட்டோகிராஃபியை முழுமையாக கற்றுக்கோம். இப்போ ரைட் சைடில் நீங்கள் செட்டிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ISO, aperture, shutter speed, இது போக சில செட்டிங்ஸும் இருக்கும். அந்த செட்டிங்ஸை வந்து நான் கொஞ்ச நேரத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கேமரா சிம் வந்து ஒரு பர்ஃபெக்டான DSLR simulation. இப்போது இங்கே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பெருசாக தெரிகிற இமேஜ் வந்து உங்கள் வியூ ஃபைண்டரில் பார்க்குற மாதிரியே இருக்குது. அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது, கீழே exposure மீட்டர் இருக்குது, நீங்கள் வச்சிருக்க செட்டிங்ஸோட நம்பர்ஸும் இருக்குது. இப்போது இங்கே மோடுன்னு சொல்லியிருக்குல்ல, அதில் வந்து மேனுவல் மாற்றிடுங்க. மேனுவல் மாற்றிட்டா தான் நீங்கள் வந்து 3 செட்டிங்ஸையுமே வந்து ட்ரை பண்ண முடியும்.
ஸோ இப்போ ஒரு ரெஃபரன்ஸ்க்கு நான் வந்து எல்லா செட்டிங்ஸையும் வந்து சென்டரில் கொண்டு வந்துடுறேன். ஸோ that நம்ம வந்து லெஃப்ட் ரைட் மூவ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்றத ஆப்டாக பார்க்கலாம். அது பண்ணதுக்கப்புறமே தெரியும் உங்கள் exposure மீட்டர் வந்து கீழே வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. அதாவது உங்கள் ஃபோட்டோ வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்குன்னு அதுவே சொல்லுது. நெவர்தலெஸ் நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். அந்த exposure மீட்டர் இண்டிகேட் பண்ணிச்சு ரொம்ப பிரைட்டாக இருக்குன்னு. அதே மாதிரி உங்கள் ஃபோட்டோவும் பிரைட்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ISO வந்து ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. ஓகே, இப்போ வந்து லைட் வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு. பட் நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னா கையில் அந்த இருந்த காத்தாடி, நல்ல மூமெண்ட்டில் இருந்த காத்தாடி வந்து ஃபுல்லாக பிளர்ராக தெரியுது. இப்போ நம்ம வந்து ISO ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். 6400 இருக்குது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒயிட் வாஷ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம ISO வந்து கம்மியாகவே வச்சிடலாம். அடுத்து நம்ம வந்து அப்பர்ச்சரை வந்து மாற்றி பார்க்கலாம். இப்போ அப்பர்ச்சர் வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன், ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிடலாம். ஓகே, இது வந்து நல்லா டார்க்காக வந்திருக்கு. திருப்பி ரிட்டர்ன் டு வியூ ஃபைண்டர் போட்டு இப்போ அப்பர்ச்சர் வந்து நம்ம ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணி பார்ப்போம். இந்த எண்டுக்கு கொண்டு வந்துட்டேன். ஸோ இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரீம்லி பிரைட்டாக இருக்குது. இப்போ அப்பர்ச்சரை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு அடுத்து நம்ம ஷட்டர் ஸ்பீடு என்ன ஆகுது அப்படின்றது பார்க்க போகிறோம். ஷட்டர் ஸ்பீடு வந்து ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணிடலாம். ஓகே, ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணால் வந்து பிரைட்னஸ் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஜாஸ்தியாக இருக்குது. இப்போது நம்ம ஷட்டர் ஸ்பீடை வந்து கொஞ்சம் இல்லை இந்த சைட் கொண்டு வந்துடலாம் ஃபுல்லாக. ஓகே, இது திருப்பி டார்க்காக இருக்குது. ஷட்டர் ஸ்பீட் ஒரு 400 500 கொண்டு வந்து பார்க்கலாம். இது இன்னும் டார்க்காக தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஷட்டர் ஸ்பீடை கொஞ்சம் நடுவில் கொண்டு வரும்போது ஆப்டாக இருக்குது. இப்போ அதுக்கு அடுத்து லைவாக நான் சொன்ன லெவல் 2 வந்து என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஃபோட்டோ பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்த ஃபோட்டோவில் எனக்கு வந்து ஒரு கன்சர்ன் என்னென்னா, எனக்கு வந்து இந்த காத்தாடி வந்து பிளர் ஆகிட்டே இருக்குது. அது கொஞ்சம் எனக்கு ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கணும். ஒரு விஷயம் வேகமாக மூவ் ஆகிட்டுருக்கு, அதை ஃப்ரீஸ் பண்ணணுன்னா நம்ம வந்து கை வைக்க போகிற விஷயம் அப்படின்றது ஷட்டர் ஸ்பீட். இப்போ நான் அந்த ஷட்டர் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். கொஞ்சம் டார்க்காக இருக்குது, பட் ஆனால் அந்த காத்தாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அப்பர்ச்சரை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஷட்டர் ஸ்பீட் வந்து இன்னும் கொஞ்சம் பிளர் ஆகுது. இப்போ மேபி ISO கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ISO 200 வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா exposure வந்து கொஞ்சம் ஆப்டாக இருக்குது. ஸ்டில் அந்த ஸ்பீடு வந்து இன்னும் ஃப்ரீஸ் ஆகலை. ஸோ ஷட்டர் ஸ்பீடு நான் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் ISO இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன், 800 வச்சுட்டு எடுக்கிறேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைரபிளான ஃபோட்டோவாக இருக்குது. ஸோ லேர்னிங்கில் லெவல் 2ல் என்னென்னா இந்த மூணு செட்டிங்ஸுமே செகண்டரியாக ஒரு விஷயத்தை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஷட்டர் ஸ்பீட் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஸ்பீட் அஃபெக்ட் பண்ண போகுது, அது நம்ம இப்போ ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ ஷட்டர் ஸ்பீடை வேரி பண்ணும்போது லைட் மட்டும் அஃபெக்ட் பண்ணுறது இல்லாமல் அது வந்து ஒரு சப்ஜெக்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணுதா இல்லை வந்து பிளர்டாக காமிக்குதா அப்படின்றத அது அஃபெக்ட் பண்ணும். அடுத்து அப்பர்ச்சர் என்ன அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போது திருப்பி எல்லாத்தையுமே சென்டருக்கு கொண்டு வந்து ஒரு ஷார்ட் எடுத்து பார்க்கலாம். இது வந்து பிரைட்டாக இருக்குது. ஸோ பிரைட்னஸை வந்து மாற்றுறதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட் ISO reduce பண்ணிடுறேன். இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம்.
ஓகே, இப்போது நான் அப்பர்ச்சரை வந்து ரெடியூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, இதில் பிரைட்னஸ் செட் ஆகலை. So again shutter speed increase பண்ணிடுறேன். ஓகே, இப்போ வந்து லைட் ஆப்டாக இருக்குது. இப்போது அப்பர்ச்சரை வந்து கம்மி பண்ணி எடுத்திருக்க ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ நல்லா பாருங்கள். இப்போ அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு சறுக்கு மரம், அந்த ஒரு பார்க்கோட செட்டப் இருக்குது. அது வந்து கொஞ்சம் பிளர்டாக தான் தெரியுது. இப்போ நம்ம வந்து அப்பர்ச்சரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி எடுக்கலாம். லைட் கம்மியாக இருக்குது. ஸோ நான் லைட்டுக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஓகே, இன்னும் கொஞ்சம் கூட லைட் கம்மி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இருக்க சறுக்கு மரம் வந்து ஆக்சுவலாக அவ்வளோ பிளர்டாக தெரியல. இந்த ரெண்டு இமேஜையும் நீங்கள் சைட் பை சைடு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும். அந்த பிளர் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அதோட அஃபிஷியலான பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெப்த்து. உங்கள் சப்ஜெக்ட், அதாவது இந்த பொண்ணு வந்து அந்த சறுக்கு மரத்துலேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது, அந்த டெப்த்து காமிக்கிறது தான் வந்து அப்பர்ச்சரோட செகண்டரி விளைவு. ஸோ அப்பர்ச்சர் பார்த்தீங்கன்னா லைட் அஃபெக்ட் பண்ணுறது போக அது வந்து டெப்த் ஆஃப் the ஃபீல்டை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஷட்டர் ஸ்பீட் வந்து லைட் போக ஸ்பீட் அஃபெக்ட் பண்ணும், அப்பர்ச்சர் வந்து லைட் போக டெப்த்தை அஃபெக்ட் பண்ணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஓ எதை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஐஎஸ்ஓ இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண நாய்ஸ்ன்னு ஒன்று டெவலப் ஆகும். ஸோ அதை வந்து நம்ம பார்க்கலாம். செட்டிங்ஸ் இருக்கிறபடியே இருக்கட்டும், ஐஎஸ்ஓ மட்டும் நான் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறேன். ஓகே, இப்போ இந்த ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஓ வந்து மேக்ஸிமைஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக நாய்ஸ் வந்து க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதோட நம்ம ரெண்டு லெவல் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து லைட்டை மேனேஜ் பண்ணோம். ரெண்டாவது லெவல் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா லைட் போக முக்கியமான சில விஷயத்தை வந்து இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வந்து அஃபெக்ட் ஆகும். ஃபைனலி லெவல் 1 லெவல் 2க்கு அப்புறம் லெவல் 3 நம்ம வந்து பார்க்க போகிறோம். லெவல் 3ல் என்னென்னா ஆஸ் அ ஃபோட்டோகிராஃபராக, ஆஸ் அன் ஆர்டிஸ்ட்டாக உங்களுக்கு என்ன மாதிரி ஃபோட்டோ வேணும் அப்படின்றத டிசைட் பண்ணி அதை நம்ம செட்டிங்ஸ் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுக்கிறது தான் வந்து தேர்ட் லெவல். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கேமரா சிமுலேஷன் பிடிச்சிருந்து அப்படின்னா கேமரா சிம் is cool அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னு தோணுச்சுனாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் போடலாம். இந்த சுச்சுவேஷனில் ஒரு ஃபோட்டோகிராஃபராக எனக்கு ரெண்டு டைப் ஆஃப் ஃபோட்டோ வேணும். ஃபஸ்ட்டு டைப் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்னென்னா ஃபோட்டோ வந்து மூவ்மெண்ட் வந்து பயங்கரமாக ஃப்ரீஸ் ஆகணும், பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் வந்து டோட்டலாக எனக்கு பிளர் ஆகணும். இப்போ இதை வந்து இந்த கேமரா சிமுலேஷனில் நான் எப்படி எடுப்பேன் அப்படின்றத நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ இந்த செட்டிங்ஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் எடுத்து பார்த்த ஃபோட்டோவில் ஷட்டர் ஸ்பீட் ஓகேவாக தான் இருக்குது. பின்னாடி பேக்ரவுண்ட் அந்தளவுக்கு பிளர் ஆகலை, அண்ட் ஆல்சோ லைட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அப்பர்ச்சரும் நான் வந்து கம்மி பண்ணுறேன். அப்பர்ச்சர் கம்மி பண்ணால் லைட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி அந்த டெப்த்தும் வந்து டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். ஸோ இப்போ இந்த செட்டிங்ஸ் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த ஃபோட்டோவில் பிளர் ஓரளவு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது and shutter speed is okay. இருந்தாலும் திருப்பி நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். I think ISO நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணிவிட்டு ஷட்டர் ஸ்பீட் நான் இன்னும் கொஞ்சம் கூட வைக்கிறேன். ஸோ இன்னும் பர்ஃபெக்டாக அந்த மூவ்மெண்ட் வந்து கேப்சர் ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, மூவ்மெண்ட் கேப்சர் ஆகிருக்கு. லைட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட் பிளர் பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இப்போ இதில் அப்பர்ச்சரை நான் இன்னும் கூட கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி பார்க்குறேன். ஸோ that எவ்வளோ தூரம் பிளர் ஆகுது அப்படின்றது பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபோட்டோ எடுப்போம். ஓகே, இப்போ இந்த பின்னாடி இருக்க அந்த டெப்த் வந்து இதுதான் மேக்ஸிமம் இந்த பர்டிகுலர் செட்டிங்ஸ்க்கு. ஃபைனலாக I think இந்த செட்டிங்ஸ் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த கேமரா சிம் யூஸ் பண்ணும்போது இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து அது அதோட கமெண்ட்ஸை வந்து கொடுத்துட்டே இருக்கும். இப்போ இந்த ஃபோட்டோக்கு என்ன சொல்லுதுன்னா இது கொஞ்சம் ஓவர் எக்ஸ்போஸ்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுது. அது கொடுத்துருக்க கமெண்ட்டே பார்த்தீங்கன்னா நைஸ் ஒன்னு போட்டிருக்கு. ஸோ இங்கே ஆஸ் அ ஃபோட்டோகிராஃபராக எனக்கு என்ன தேவைப்படுது, அந்த காத்தாடி வந்து ஃப்ரீஸ் ஆகணும், பின்னாடி வந்து பிளர் ஆகணும். அதை வந்து நான் அச்சீவ் பண்ணிட்டேன். இப்போது ரெண்டாவது டைப் ஆஃப் ஃபோட்டோ எனக்கு எப்படி வேணும் அப்படின்னா, எனக்கு வந்து அந்த பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப நல்லா தெரியணும், அதாவது பிளர்லாம் இருக்கக்கூடாது. இந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் வந்து எந்த என்வாயர்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரியணும். ஸோ இதுக்கு வந்து இப்போ அப்பர்ச்சர் இவ்வளோ கம்மியாக வைக்கிறது செட் ஆகாது. ஸோ நம்ம அப்பர்ச்சர் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஷட்டர் ஸ்பீட் நமக்கு அவ்வளோ தேவையில்லை, அதனால அதை கொஞ்சம் கம்மி பண்ணி எடுக்கலாம். ஸோ இப்போ இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா ஓரளவு அந்த பிளர் டெப்த் வந்து கம்மியாயிடுச்சு. ஷட்டர் ஸ்பீட் நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது, இருந்தாலும் வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே அந்த சப்ஜெக்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்றது ஓரளவுக்கு நம்ம கிளியராக தெரியுது. இது போக நம்ம அந்த அப்பர்ச்சர் வந்து மேக்ஸிமமாக இன்க்ரீஸ் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. ஓகே, ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டார்க்காக இருந்தாலும் பின்னாடி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நிறைய தெரிய ஆரம்பிக்குது. இன்ஃபேக்ட் பின்னாடி வந்து ஒரு பர்சன் நின்றுட்டு இருக்காங்கன்றது இது வரைக்கும் நம்ம வந்து பிளர் பண்ணி எடுத்துகிட்டே இருந்தனால தெரில. ஸோ அகைன் நம்ம இதை வந்து லைட்டிங்க்கு திருப்பி மேனேஜ் பண்ணி எடுக்கலாம். ISO increase பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இந்த ஃபோட்டோ வந்து ஆப்வியஸாக கொஞ்சம் பெட்டராக இருக்குது. கொஞ்சம் அண்டர் எக்ஸ்போஸ்டாக இருந்தாலும் என்னோடய டிசைர்ட் எஃபெக்ட், அதாவது பின்னாடி இருக்க செட்டிங்ஸ் வந்து எனக்கு கிளியராக தெரியணும் அப்படின்றது நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிடுது. ஸோ ஃபோட்டோகிராஃபியை 3 லெவல்ஸாக பார்த்தாச்சு. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் நான் சொன்ன மாதிரி கேமரா சிமுலேஷன்ஸோட நிறைய லிங்க்ஸ் போட்டிருக்கேன். அதில் 2 வந்து என்னோடய ஃபேவரட். ஃபர்ஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இந்த கேமரா சிம் அப்படின்ற வெப்சைட், அதுலேயே 2-3 விஷயம் இருக்குது. ரெண்டாவது ஃபோட்டோகிராஃபி மேப்ட் அப்படின்ற ஒரு வெப்சைட். இந்த ஃபோட்டோகிராஃபி மேப்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு 2D analogue ஸ்டைலில் இருக்கும். லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு இருக்கிற சீன் அப்படியே இருக்கும். ரைட் சைடில் வந்து நீங்கள் எடுக்கிற இமேஜ் வந்து அப்படியே பதியும். நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேமரா ஆப்ரேட் பண்ணும்போது அது என்ன ஆகுது அப்படின்றதையும் நீங்கள் லைவாக பார்க்கலாம். இப்போ இந்த கேமரா சிம் வெப்சைட்டை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு நான் சொன்ன இந்த கேமரா சிம் ஓட சிமுலேஷன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸ்ட்ரா செட்டிங்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து லைட்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. பட் இந்த டிஸ்டன்ஸ் அப்படின்றது நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கல் லென்த்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு பிகினர் கேமரா வாங்குறீங்க இல்லை வாங்க போகிறீங்க அப்படின்னா 18-55 அப்படின்ற ஒரு லென்ஸ் கொடுப்பாங்க. அதோட ஃபோக்கல் லென்த் வந்து இங்கே சிமுலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ 18 mmலேருந்து ஆரம்பிச்சு 55 mm வரைக்கும் இருக்குது. அதையும் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். இது போக மோடுன்னு ஒன்று இருக்குது. டிஃப்ரெண்ட் கேமரா மோட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
அந்த வீடியோவை விட இந்த ஒரு 5 செகண்ட்ஸில் இதை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து மோட்ஸ்னால் என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பின்னு இருக்குது. பி வந்து ப்ரோக்ராம் மோட். ப்ரோக்ராம் மோடில் என்ன அப்படின்னா கிளியராக நீங்கள் ISO மட்டும்தான் நீங்கள் வந்து மாற்ற முடியும். மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வச்சுக்கும். இப்போ ISO வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து ஓரளவு டீசெண்டாக தான் இருக்குது. ஸோ அதுதான் ப்ரோக்ராம் மோட். இப்போ அடுத்து அப்பர்ச்சர் ப்ரையாரிட்டி மோடுன்னு ஒன்று இருக்குது. அப்பர்ச்சர் ப்ரையாரிட்டியில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே உடனே ரொம்ப கிளியராக தெரியுது என்னன்னா ISOவும் அப்பர்ச்சர் மட்டும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். ஷட்டர் ஸ்பீட் வந்து ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். நான் வந்து ISO ரொம்ப கூட இருக்குது, அப்பர்ச்சரும் ரொம்ப கூட இருக்குது, ரெண்டையும் நடுவில் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு டீசெண்டாக இருக்குது. இதுக்கு அடுத்து shutter priority mode. Shutter priority mode select பண்ணோம் அப்படின்னா அகைன் கிளியராக ISOவும் ஷட்டர் ஸ்பீட் மட்டும் நம்ம கண்ட்ரோல் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து ஷட்டர் ஸ்பீட் கொஞ்சம் கம்மி பண்ணி, இல்லை ஷட்டர் ஸ்பீட் மேக்ஸிமம் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். இந்த மோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ் அ பிகினராக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி வேரி பண்ணி நீங்கள் வந்து பழகலாம். பட் என்ன அப்படின்னா இப்போ அப்பர்ச்சர் நம்ம கையில் இருக்குது, அப்பர்ச்சர் மோடில் எடுக்கிறோன்னா நம்ம டெப்த்து மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஷட்டர் ப்ரையாரிட்டி மோடில் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஷட்டர் ஸ்பீடை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், டெப்த்தை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அண்ட் ப்ரோக்ராம் மோடில் பார்த்தீங்கன்னா aperture and shutter speed, depth and speed ரெண்டுமே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓவரால் இமேஜோட பிரைட்னஸை மட்டும் நம்ம வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஸோ இந்த பர்டிகுலர் ரீசன்னால தான் நம்ம வந்து மேனுவல் மோட் யூஸ் பண்ணுவோம். மேனுவல் மோட் யூஸ் பண்ணும்போது எல்லா செட்டிங்ஸும் நம்ம கையில் இருக்குது. இது போக ட்ரைபாடுன்னு ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. பேசிக்காக என்னென்னா ஷட்டர் ஸ்பீடை நம்ம ரொம்ப கம்மி பண்ண கம்மி பண்ண உங்கள் கையில் நீங்கள் பிடிச்சி எடுக்கிறது வந்து கஷ்டம். இப்போதைக்கு பேசிக்காக அது தெரிஞ்சுக்கோங்க. ஷட்டர் ஸ்பீடை கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா ட்ரைபாடில் போடுறது பெட்டர். இந்த கேமரா சிம் அப்படின்றது போக exposure கான்ட்ராப்ஷன் ஒன்று இருக்குது அண்ட் கேமரா சிம் 3Dன்னு இருக்குது. கேமரா சிம் அப்படின்றது தான் இருக்கிறதுலே மோஸ்ட் எக்ஸைட்டிங் அண்ட் ஃபன். இது வந்து ஒரு ஃபஸ்ட் பர்சன் ஷூட்டிங் கேம் மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த சிம்மை நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். பொசிஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மூவ் பண்ணி ஃபுல்லாக அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஒன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒரு ஐடியா வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த கேமரா அப் அப்படின்னு சொல்லி ரைட்டில் இருக்குது. இதுதான் கேமராவோட செட்டிங்ஸ். ஸோ இதை வந்து நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஃபன்னாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பீட் கேப்சர் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து விழுந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு classic example of capturing movement. So ஸ்பீடை வந்து கேப்சர் பண்ணணுனாலே நமக்கு வந்து ஷட்டர் ஸ்பீட் ஜாஸ்தியாக இருக்கணும். நான் ஷட்டர் ஸ்பீட் ஜாஸ்தியாக தான் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ இப்போ வந்து அந்த பாக்ஸ் விழுகிற இடத்துல நான் கரெக்டாக ஃபோக்கஸ் அது மட்டும் ப்ரெஸ் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக ஃபோக்கஸ் வந்து இங்கே செட் ஆகிடும். இப்போ ஒரு ஷார்ட் எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த ஷார்ட்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பாக்ஸ் வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்குது தெரியுது. இப்போ அடுத்து எடுக்கிற ஃபோட்டோ டைப் வந்து எனக்கு வந்து இந்த டெப்த்து வந்து நல்லா தெரியணும். ஸோ இங்கே இவங்களே ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க, அதுக்கு போகலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது, ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அப்படியே வச்சுருக்காங்க. அதாவது டெப்த்து வந்து பிளர் ஆகணுமா வேணாமா அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணி எடுக்கலாம். நம்ம அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கேமரா போயிட்டு முன்னாடி இருக்கிற அந்த பாக்ஸை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ஓகே, இப்போ இதை பாயிண்ட் பண்ணி நான் ஃபோக்கஸ் பண்ணோன்னே இந்த பாக்ஸ் வந்து ஃபோக்கஸில் இருக்குது. இப்போ அப்பர்ச்சரை வந்து நான் கம்மி பண்ணிடுறேன். நான் என்ன சொன்னேன், எனக்கு வந்து டெப்த்து தெரியணும். ஸோ டெப்த் வந்து நம்ம அப்பர்ச்சரை வச்சு தான் காமிக்க போகிறோம். இப்போது exposure மீட்டர் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து exposure ஜாஸ்தியாக இருக்குன்னு போட்டிருக்கு. ஸோ ISO கம்மி பண்ணிவிட்டு நம்ம ஷட்டர் ஸ்பீடையும் கொஞ்சம் கூட வச்சு பார்க்கலாம். இப்போ ஒரு ஷாட் எடுக்கலாம். ஓகே, இந்த ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி இருக்கிறதுலாம் அவ்வளோவா தெரியல, கொஞ்சம் பிளர்ரான அந்த எஃபெக்ட் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து வந்து எனக்கு பின்னாடி அந்த பாக்ஸ் விழுகிற வரைக்கும் எனக்கு கிளியராக தெரியணும். அதனால என்ன பண்ணலாம், அப்பர்ச்சர் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுவோம். இப்போ அப்பர்ச்சர் இன்க்ரீஸ் பண்ணும்போது கிளியராக கீழே வந்து exposure மீட்டரில் கம்மியாக இருக்குன்னு காட்டுது. நான் ஷட்டர் ஸ்பீடு இவ்வளோ தேவையில்லை, கம்மி பண்ணிக்கிறேன். ISO அப்படியே விட்டுலாம். இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்ப்போம். ஓகே, இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க அந்த பாக்ஸ் வரைக்கும் கொஞ்சம் கிளியராக தெரியுது. ஸோ இதுதான் வந்து டெப்த் பேஸ் பண்ணி எடுக்கிற ஃபோட்டோ. ஸோ இவ்வளோ தான் இந்த கேமரா சிமுலேஷன். கேமரா வாங்குற வரைக்கும் நீங்கள் இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு இது மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமரா வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு செட்டிங்ஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னாலும் இதை யூஸ் பண்ணி நீங்கள் கேமரா ரெஃபரன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த கேமரா சிமுலேஷன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, happy clicking.